நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தேதி இன்னும் ஓரிரு வாரங்களில் அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக தலைமையிலான கூட்டணியில் CONGRESS கட்சியுடன் மட்டும் தொகுதி பங்கீடு நேற்று முடிவடைந்தது. அதே வேளையில் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தங்கள் தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்தான பேச்சுவார்த்தையில் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவுக்கு சிறிய கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் ஆதரவு பெருகி வருவதாக அதிமுக தரப்பு கூறி வருகிறது. அந்த வகையில் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியில் உள்ள மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைவதற்கு சம்மதம் தெரிவித்ததோடு தொகுதி பங்கீடு குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் தமிழரசன் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்ததோடு தொகுதி பங்கீடு குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஜோயல் தலைமையிலான அந்த கட்சி நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். மேலும் மருதுசேனை ஆம்பிய நிறுவன தலைவர் ஆதிநாராயணன் தலைமையிலான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அதேபோல அகில இந்திய வன்னிய குல சத்திரிய சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் முத்துசாமி தலைமையிலான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தங்கள் ஆதரவை வழங்கியுள்ளார்கள். அகில இந்திய விடுதலை சிங்கங்கள் கட்சியின் அகில இந்திய தலைவர் குமார தேசிகன் தலைமையிலான கட்சி நிர்வாகிகள் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். முன்னதாக தமிழக முன்னேற்ற CONGRESS கட்சியின் நிறுவன தலைவர் அருள்தாஸ் தலைமையிலான கட்சியினர் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவுக்கு சிறிய கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் ஆதரவு பெருகியுள்ளதால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடிய விரைவில் தொகுதி பங்கீடு இறுதி செய்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.